வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி கூறிய தேரர். சிக்கலில் மகிந்த குடும்பம், ரகசியங்களை அம்பலப்படுத்தும் மனம்பேரி. இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு சர்வதேச நாடுகளுக்கு விடுத்த விசேட கோரிக்கைகள். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் நாளாந்தம் சேவையில். விமலுக்கு அழைப்பாணை. நெடுந்தீவில் எரிபொருள் நிலையம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். திருமணமாகாத பெண்மணி என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உங்களுக்கு பிள்ளைகளின் எதிர்கால கனவு மற்றும் எமது நாட்டின் பாரம்பரிய கலாச்சாரம் தொடர்பில் எமக்கிருக்கும் வேதனை உமக்கு தெரியாது என ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் சீலரத்தின தேரர் தெரிவித்தார். கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்திற்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஆனால் எல்லா விடயங்களுக்கும் கட்டுப்பட முடியாது. எதிர்ப்பை தெரிவிப்பது எமது கடமையாகும். நீங்கள் நாட்டின் கலாச்சாரத்தை மாற்றுவதாக கூறுகிறீர்கள், புதிய கலாச்சாரத்தை உருவாக்குவதாக கூறுகிறீர்கள். ஏன் உங்களுக்கு தெரியாதா? இந்த நாட்டின் பாரம்பரிய கலாச்சாரம் ஒன்று உள்ளது. உங்கள் சிறு பராயத்தில் இது தொடர்பிலான அறிவு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு பிள்ளைகள் இல்லை. என்னுடைய பிள்ளை எங்கு படிப்பது, தன்னுடைய கணவர் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் உங்களுக்கு புரியாது. ஆனால் எங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏற்படுத்த போகும் கலாச்சாரம் ஓரினச் சேர்க்கையா அல்லது LGBTQ என்றவாறான சமூகமா உங்களின் எதிர்பார்ப்பு? ஜனாதிபதி உறுதியாக மகா சங்கத்தினர் மத்தியில் தெரிவித்த கருத்தை நீங்கள் மாற்றவா நினைக்கிறீர்கள்? இந்த நாட்டின் இரு ஜனாதிபதிகள் இருக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சிக்கும் சம்பத் மனம்பேரிக்கும் தொடர்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை போலீஸ் துறையை அரசியலில் இருந்து விடுவிக்கும் சர்வதேச அமைப்பின் தலைவர் அஜித் தர்மபால இதை தெரிவித்தார். நெவில் வன்னியாராச்சி தற்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த கைது தொடர்பில் விளக்கமளித்த அஜித் தர்மபால, போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் ஆணையாளரான ஏமால் பிரசாந்த் நெவில் வன்னியாராச்சியின் ஒன்றுவிட்ட சகோதரன் வீரகெட்டியவை சேர்ந்தவராவார். இப்பொழுது வசிப்பது காலியிலாகும். நெவில் வன்னியாராச்சியும் ஏமால் பிரசாந்தவும் உறவினர்கள் என்று போலீசார் அனைவரும் அறிவர். தினேஷ் சாப்பட்டரின் உயிர் மாய்ப்பு சம்பவத்தை அப்போது புலனாய்வு பிரிவில் இருந்த ஏமால் பிரசாந்தவே விசாரணை செய்தார். அந்த சம்பவத்தின் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாதவருக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் ஆணையாளர் பதவி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இவை எவ்வாறு நடந்துள்ளன? நெவில் வன்னியாராச்சி அழுத்தம் போலீசில் அதிகமாக இருந்துள்ளது. மஹிந்தவுக்கு எந்த தொலைபேசி வந்தாலும் அவரே பதிலளிப்பது வழமையாகும். மஹிந்த வீட்டின் செல்லப்பிள்ளையாக இருந்தவர் நெவில். இவற்றின் இணைப்பு தான் பல சம்பவங்களுக்கு காரணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2025 ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களுக்கிடையில் இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு 4, சிங்கப்பூருக்கு 3, இந்தியா, அமெரிக்கா, ஹாங்காங், இங்கிலாந்து மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கு தலா 2 என்ற அடிப்படையில் புலனாய்வு கோரிக்கைகளை அனுப்பியுள்ளது. குறித்த பிரிவு அண்மையில் வெளியிட்ட வருடாந்த புள்ளி விவரங்கள் இதை தெரிவிக்கின்றன. இந்த பிரிவு France, Belgium, Finland, Canada, Spain, Indonesia மற்றும் மடகஸ்காருக்கு தலா ஒரு கோரிக்கையை அனுப்பியுள்ளது. அதே சமயம் இந்த புலனாய்வு பிரிவு பங்களாதேஷில் இருந்து 2 மற்றும் நியூசிலாந்து, இந்தியா மற்றும் நெதர்லாந்திலிருந்து தலா ஒரு புலனாய்வு கோரிக்கைகளை பெற்றுள்ளதாக தரவுகள் காட்டுகின்றன. மத்திய வங்கியின் புலனாய்வு கோரிக்கைகள் என்பது பண மோசடி அல்லது பயங்கரவாத நிதியுதவி போன்ற சந்தேகத்துக்கு இடமான நிதி நடவடிக்கைகளை விசாரிப்பதை நோக்கமாக கொண்ட வங்கி போன்ற நிறுவனங்கள் அல்லது சட்ட அமுலாக்கத்திடமிருந்து பெற்ற தகவல்களுக்கான முறையான கோரிக்கைகளாகும். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை வாரத்தில் அனைத்து நாட்களிலும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இம்மாதம் 8ஆம் தேதி முதல் இந்த மாதம் 28ஆம் தேதி வரை நாளாந்தம் குறித்த கப்பல் சேவை இடம்பெறும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் KM Jayaseelan தெரிவித்தார். கடந்த காலத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த வாரத்தின் ஏனைய 6 நாட்களும் இந்த சேவை இடம்பெற்றது. இந்நிலையில் பண்டிகை காலத்தில் அனைத்து நாட்களிலும் சேவையை வழங்கும் நோக்கத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கப்பல் சேவையில் தீர்வையற்ற கடை தொகுதியும் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பிமல் வீரவன்சவை தங்காலை போலீஸ் நிலையத்தில் திங்கட்கிழமை ஆஜராகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. பெலியத்த சனா என்ற அடையாளம் காணப்பட்ட ஒரு நபரை பற்றி அவர் தெரிவித்த கருத்தை தொடர்ந்து இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அமைப்பதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடன் ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சரும் சபைத் தலைவருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர், இந்த திட்டம் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் செயற்படுத்தப்படும் என்றும் நெடுந்தீவின் குடியிருப்பாளர்கள் கொழும்பில் உள்ள அதே விலையில் எரிபொருளை வாங்க அனுமதிக்கும் என்றும் கூறினார். நெடுந்தீவில் உள்ள ஜெனரேட்டருக்கு எரிபொருளை கொண்டு செல்ல கிட்டத்தட்ட 7 மணி நேரம் எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு ஆயித்தமலை பிரிவுக்குட்பட்ட நரிப்புலி தோட்டம் பாவியில் நீருக்கடியில் சூட்சமமான முறையில் 10 பரல்களில் 18 லட்சம் மில்லி லீட்டர் கோடா போதைப் பொருளை மறைத்து வைத்த நிலையில் ஆயித்தமலை போலீசார் கைப்பற்றியுள்ளதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி KM Iqbal தெரிவித்தார். இந்த பிரதேசத்தில் கோடா போதைப் பொருள் உற்பத்தி அதிகரிப்பதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் பொழுது குறித்த கோடா பரல்கள் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாங்குளம் நகர் பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் மனித எலும்புக்கூடொன்று நேற்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த காணியின் ஒரு பகுதி பற்றைக்காடாக காணப்படுகின்ற நிலையில் அங்கிருந்து இந்த மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிக்கு சென்ற ஒருவர் இதை அவதானித்த நிலையில் மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த மாங்குளம் போலீசார் குறித்த இடத்தை குற்றப்பிரதேசமாக அடையாளப்படுத்தி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பில் கண்டறிவதற்கு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமன் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட அவரின் மைத்துனரை 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ள சந்தேக நபரை 7 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய தடுத்து வைக்க மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமன் என்ற நெதும்கொட நிர்மல பிரசன்னவிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் அவரது மைத்துனரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.